Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வாழைப்பூ சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நான் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். உளுந்தும் வெந்தயமும் நல்லா செவந்து வாசம் வரணும். இப்போ நான் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் ஒரு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீல வாக்கிலே சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்து விட்டுடலாம். வாழைப்பூவை உரித்து தண்ணியில் சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்போ சாம்பார் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து விட்டுடலாம். சாம்பார் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணியை விட்டு நம்ம வாழைப்பூவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கிற தண்ணி சேர்க்கும் போது சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். வாழைப்பூ நல்லா வெந்து வரணும். அது வரை இது இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வாழைப்பூ நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி எடுத்து வச்ச பருப்பை சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரணும். அது வரை இது இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளியை இதோட சேர்த்து விட்டுடலாம். இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். புளியோட பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வரணும். அது வரை இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், புளியோட பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வருது. வாழைப்பூவுமே நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான வாழைப்பூ சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வாழைப்பூ சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.